வணக்கம் மக்களே, நான் உங்கள் சக்தி உமா. இது வரலட்சுமி பூஜையோட மொதல் நாள் வந்து நம்ம என்னென்ன முறையில் கலசம் எடுத்து வைக்கிறோம், தேங்காய், பிள்ளையார், கலசத்தில் என்னென்ன பொருள்கள் போடணும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது நமக்கு வந்து இருபத்தி நாலாவது வருஷம் நல்ல முறையில் இது வரைக்கும் நடந்து வந்திருக்கு. இந்த பூஜை முறைகளை பார்த்து நீங்களும் கற்றுக்கிட்டு இந்த மாதிரி இந்த முறையில் நீங்கள் செய்யலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, குணாநிதியே குருவே சரணம். குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம். குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
வசூதரே வசீகரி தனகரி தானியகரி ரத்தினகிரி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ வசூதரே வசீகரி தனகரி தானியகரி ரத்தினகிரி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ வசூதரே வசீகரி தனகரி தானியகரி ரத்தினகிரி ஸ்வாஹா. வந்து கலசத்தில் நம்ம வந்து அரிசி, பச்சரிசி வந்து நம்ம நிறச்சிக்கிறோம். பச்சரிசி வந்து நல்லா வச்சு நம்ம அதில் நெக்ஸ்ட் வந்து சாமிக்கு வந்து மஞ்சள் கிழங்கு, சாமிக்கு வந்து ஆவாகனம் பண்ணால் மஞ்சள் கிழங்கு. அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு ஒரு கண்ணாடி, அடுத்து ரெண்டு கண்ணாடி வளையல், காதோல கருவமணிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை நம்ம வைக்கணும் சாமியை வேண்டிட்டு. இது நான் எப்பவும் வச்சுருக்க, எப்போவுமே ஒரு சாமிக்கு ஒரு வெள்ளிக்காசு வச்சுருக்கேன். அந்த வெள்ளிக்காசு எப்பவும் உள்ள வெள்ளிக்காசை நம்ம போடுறோம். அதுக்கடுத்து பதினஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா நாணயம் இது வருஷம் வருஷம் எடுத்துகிட்டு அதிலேயே வச்சுக்கிறேன். அதனால் அதை அப்படியே வைக்கிறேன். அடுத்தது விலாமிச்ச வேர், இது பேர் விலாமிச்ச வேர். அதை உள்ளார நம்ம வைக்கிறோம். நான் ஏலக்காய் கிராம்பு அடிச்சுவாங்க. ஜாதிக்காய், ஜாதிக்கான்னு சொல்கிறது. இது வந்து மாசிக்காய், இதை நம்ம வைக்கிறோம். அதுக்கு அடுத்தது சின்ன மஞ்சள், அவங்களுக்கு அது உள்ளாரையே இருக்கும் அந்த மஞ்சள் அது. அடுத்தது இது வந்து வசம்பு, இது ஒரு துண்டு நம்ம வைக்கிறோம். மஞ்சள் வச்சோம் இல்லையா, அதுக்கு குங்குமம், கண்ணாடி குங்குமம். அடுத்தது ஒரு பச்சை கற்பூரம், நம்ம சாமிக்காக இந்த பச்சை கற்பூரம் வைக்கிறோம் வாசனைக்காக. அடுத்தது இதுக்கு ஏலக்காய், கிராம்பு, கிராம்பு வச்சுட்டு சாமிக்கு ஒரு வெற்றிலை பாக்கு, ஏலக்காய் கிராம்பு, இது ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, வாசனைக்காக இதை நம்ம சேர்க்குறோம். அதுக்கு சாமிக்கு வெத்தலை பாக்கு. நான் ஒரு எலுமிச்சம்பழம் எடுங்க அதுலேருந்து. இது வந்து நம்ம போன வருஷம் கலசத்தில் வச்ச அரிசி கலசத்துக்குள்ளேருந்து எடுத்து கொட்டி வச்சுருக்கேன். அது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பவுனு மாரி இருக்குது. அதுலேயும் ரெண்டு மகாலட்சுமிக்கு உள்ளார போடுறேன். போட்டுட்டு அதுக்கு அடுத்தது சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு, எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு மகாலட்சுமியை இதில் ஆவாகனம் பண்ணுறோம். நம்ம எலுமிச்சம்பழம் வச்சு ஆவாகனம் பண்ணுறோம். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். தாயே மகாலட்சுமி. ஸ்ரீ வசூதரி வசீகரி தனகரி தானிகரி ரத்னகிரி சுவாகா. ஓம் ஸ்ரீ வசூ. எலுமிச்சம்பழமாக இருந்தருள், எலுமிச்சம்பழமாக இருந்தருளுங்க. உள்ளார வெத்தலை பாக்குக்குள்ளே எலுமிச்சம்பழம் வைக்கிறோம். வச்சுட்டு வாயில் கொத்து மூக்கில் கொத்து வச்சுட்டு அடுத்தது மஞ்சள், அடுத்தது மஞ்சள் தேங்காய் சாத்தியாச்சு. அடுத்தது பூ, சங்கு புஷ்பம் சாமி. அன்போடு எல்லாரும் பால் பழம் உங்களுக்காக வச்சு வச்சுருக்கேங்க. எல்லாரும் வாங்க தாயே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாயே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. மகாலட்சுமி வாரும் அம்மா. தாயே மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வாங்கம்மா. பாக்கியம் எல்லாம் லட்சுமி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாக்கியம். ரொம்ப முக்கியம்.